வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை சூரியன் ஃபோன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோன்னா, வெஹிக்கிள் அப்புறம் டாக்குமெண்ட்ஸு, கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு இல்லை தொலைஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் எப்படி அதை மறுபடியும் ரெக்கவரி பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, வெஹிக்கிள்ஸு வெஹிக்கிள்ஸ் ஏதாவது காணாமல் போயிடுச்சு, மோட்டார் வெஹிக்கிள் இருந்தது ஏதாவது காணாமல் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எஃப்ஐஆர் காப்பி போட்டிங்கன்னா எஃப்ஐஆர் காப்பி போலீஸ் ஸ்டேஷனில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது நான் ட்ரேசபிள்னு க கொடுத்தாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் இன்சூரன்ஸில் கிளைம் வாங்கிக்க முடியும். அதுவே வந்துட்டு Document ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பர்ச்சேஸ் சர்டிஃபிகேட்ஸு இல்லை நூறு நாள் வேலை திட்டம் புக்கு அந்த மாதிரி ஏதாவது காணாமல் போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா லாஸ் ஆஃப் டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு இ சேவை மையத்தில் ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிக்க முடியும். இல்லாட்டி போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் காப்பி நான் ட்ரேசபிள்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஜெராக்ஸ் காப்பி, பிரிண்டட் காப்பி எதனா இருந்தால் அதோட அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரிஜினல் விண்ணப்பிச்சு வாங்கிக்க முடியும். இந்த ஒரு சின்ன அப்டேட்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியனப்பம். Thank you.